இல்லை, நம்ம கொஞ்சம் பேசலாமா?
ம் இருங்க, நான் நம்ம இன்னொரு கெஸ்ட்டு நம்ம ஆன்லைனில் இருக்கிறார். அவர் வந்து நம்ம விடுபட்டு போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசிடலாம்.
இல்லை, இதை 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 சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ,
அதனால் திமுக கூட்டணி என்பது மிக உறுதியாக உள்ளது. இது உண்மையாகவே கொள்கை கொள்கை உடன்பாடு கொண்ட கூட்டணி.
அந்த சமிக்ஞையில் திமுக கூட்டணி கட்சிக்கு யாருக்கும் இல்லை.
எந்த சமீட்சையில் சம்பந்தமே இல்லை, சம்பந்தமே இல்லை.
இந்த அருண்ராஜ் அவர்கள் சொன்னதில் யாருக்கும் இல்லை.
தன்னந்தனி காட்டுக்குள்ள அவருக்கு ஒரு ஊ ஊளையிடும் ஓனையாக இருக்கிறார், அவ்வளவுதான்.
சரி, ரைட், அது பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டிசம்பர் வரைக்குமா ஜனவரி வரைக்குமா என்னங்கிறத பார்க்கலாம். திருவளவன் அவர்கள் நம்ம இணைய வாயிலாக இணைஞ்சிருக்காங்க. தலித்துகளுக்காக இந்த பட்டியலின மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் என்று இப்போ நீங்கள் அவங்கெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொன்னால், ஆனால் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சி அவருடைய ரெப்ரசன்டேஷனாக திரு திருவளவன் பேச போகிறாங்க. திருவளவன், இதில் இப்போ நீங்கள் இவங்க ரெண்டு பேர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ஆமா,
திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான ஒரு அழைப்பாக அருண்ராஜ் அவர்கள் பேசியிருப்பதை எடுத்துக்கலாமா? இப்போ உங்களை போன்ற இருக்கக்கூடிய கட்சிகள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க திமுகவுக்கு, இது உங்கள் போன்ற கட்சிகள்லாம் அருண்ராஜ் அவர்களையோ த விஜயுடைய ஆதரவுலையோ செல்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏதேனும் இருக்கிறதா?
இல்ல முதல்ல வந்து இந்த அருண்ராஜா அவருடைய பேட்டியை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அருண்ராஜா அவர்கள் முதலமைச்சர் நாங்க கூட்டணியாக நாங்க நிறைய பேர்த்த நாங்க அழைக்கிறோம்னு சொல்றாரு.
ம்
முதல்ல அந்த கட்சியினுடைய தலைவர் தாவேக்காவுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். நடிகர் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். முந்தானேத்து கூட ஒரு ஒரு குழுவுல கூட ஆதவ் அர்ஜுனா அதை வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
ம்
ஆக வரலாற்றிலேயே ஒரு கட்சி வரலாற்றிலே ஒரு கட்சி இருக்கிறதுன்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் கூட வந்து பார்க்க முடியாத ஒரு கட்சி, பாதிக்கப்பட்ட மக்களை தான் இருக்கக்கூடிய அறைக்கு இழுத்துட்டு இழுத்து இழுத்துட்டு வந்து நான் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்து கொண்டு பார்க்கிற முதல் கட்சி தவெக தான் நான் சொல்றேன்.
ம்
ஏன் நான் சொன்ன சொல்றேன்னா, கிட்டத்தட்ட தா கிட்டத்தட்ட தவெக என்கின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக நாங்கள் தோன்றியிருக்கிறோம் என்று அறிக்கை விட்டுக் கொண்டு வருகிறார்கள்.
பெர்மி பெர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க சார். பெர்மிஷன்.
ஆனால் கரூர் சம்பவத்திலே நாற்பத்தி ஓரு உயிர்கள் அங்கே பலியாகின. நாற்பத்தி ஓரு உயிர் போனா அடுத்த நிமிடம் வந்த முதல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகமே தவிர தவெக கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஆக நாங்கள் திராவிடத்திற்கு எதிராக நிற்கிறோம் என்று சொல்லி திராவிட இயக்க ஆதரவாளர்கள் தான் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்க்கிறார்களே தவிர ஒருபோதும் தவெக தொண்டர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கூட சொல்ல தயங்கக்கூடிய ஒரு கட்சியாக மிகவும் தமிழக அரசியல் வரலாற்றிலே கோமாளித்தனமாக ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தை தவிர வேற எந்த கட்சியுமே கிடையாது. இன்னைக்கு நீங்க பார்த்துக்கோங்க.
திருவள்ளுவன் இதில் திருவள்ளுவன் இதில் என்னன்னா, திரு அருண்ராஜ் அவர்கள் இது அதற்கும் கூட இது பதில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், கருவில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் விஜய் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் பற்றும் சின்ன அளவுக்கு கூட கொஞ்சம் கூட குறையல அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இது இதை பொறுத்து கொள்ள முடியாத திமுகவினர் தான் இது போல அவதூறு பரப்பிட்டே இருக்கிறாங்கிறது அவருடைய பேட்டியில்.
இல்ல நாங்க என்ன கேட்கிறோம் இல்ல நாங்க என்ன கேட்கிறோம் அவ்வளவு விஜயின் மீது அன்பும் பாசமும் பரிவும் கொண்ட விஜய் கட்சிக்காரர்களை இரவோடு இரவாக ஏன் மருத்துவமனைக்கு பார்க்க கூட தயங்கிய விஜய் எப்படி அவர்களுக்கு தலைவராக இருக்க முடியும் நான் கேட்க வரோம்.
ம் ம் ம்
அவ்வளவு அன்பும் பாசமும் பரிவும் கொண்ட நடிகர் விஜய் அவர்கள் ஏன் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை போய் பார்க்கல?
ம்
ஆனால் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் இரவோடு இரவாக ஆறுதல் தெரிவித்த ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதுதானங்க ஒரு சிற சிறந்த தலைவருக்கான எடுத்துக்காட்டு என்பது என்ன? பாதிக்கப்பட்ட மக்களோடு களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் தமிழக ஆட்சி தமிழக ஆட்சி கட்டிலே அமர்வதற்கான அனைத்து தகுதியும் இருக்கிறது. ஆக பாதிக்கப்பட்ட மக்களையும் நீங்க பார்க்க மாட்டீங்க.
ம்
இன்னைக்கு தமிழகத்துல தீவிரமா எஸ் ஐ ஆர் என்கின்ற ஒரு சட்டம் இன்னைக்கு தீவிரமா போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ம்
சமீபத்துலங்க நெல்லையில கவின் என்கின்ற ஒரு ஐடி ஊழியர் பட்டப்பகலிலே வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலைக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க தயங்குகிற கட்சி தவெக கட்சி. நம்ம எப்படி அது ஒரு சோசியலிச தத்துவ சோசியலிச தத்துவத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு கட்சியாக நம்ம எப்படி ஏற்றிருக்க முடியும்?
ம்
ஆக ஆணவ கடு ஆணவ படுகொலைக்கு எதிராக உங்களுடைய கண்டனம் கிடையாது, எஸ் ஐ ஆர் சட்டத்துக்கு எதிராக உங்களுடைய கண்டனம் கிடையாது. தமிழகத்திலே தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கு, அதற்கு மீதான உங்களுடைய ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டீங்க.
ம்
அப்ப நீங்க முதலமைச்சர் ஆகி யாருக்கு என்ன பயன்கிற ஒரு கேள்வி வருதுல.
இல்லை, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது என்று இரண்டு தினங்களுக்கு முன்ன கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்.
இன்னைக்கு நீங்க
அதுல இந்த இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பாயிண்ட் எல்லாம் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். தலித்துகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய, பட்டியலினத்தவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். தினம் ஒரு கொலை நடக்குது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இந்த திமுக அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார் என்ற அடிப்படையில் அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்.
திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்று சொல்லக்கூடிய நடிகர் விஜய் தான் எங்க பாதிக்கப்படுகிறார்கள்?
ம்
திமுக தானங்க இன்னைக்கு கிரவுண்ட்ல இருக்கு. இன்னைக்கு கிரவுண்ட்ல யாருங்க? இன்னைக்கு மக்கள் மத்தியில எனக்கு யாரு இருக்காங்க நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நாற்பத்தோரு உயிர் போனாலும் திமுக தான் வந்து கிரவுண்ட்ல நிக்குது.
ம்
இன்னைக்கு எஸ்ஐஆர்ங்கிற ஒரு சட்ட விரோத அதுக்கும் திமுக தான் வந்து நிக்குது. நாளை பின்ன நரேந்திர மோடி அவர்களோ பாஜக அவர்களோ ஒரு குண்டர் சட்டத்தை ஏவினால் கூட திராவிட முன்னேற்ற கழகம் தான் கிரவுண்ட்ல இருக்கு, மக்களோட மக்களாக இருக்கிறது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், மக்களோட மக்களாக நிக்கிறவன் தான் தலைவனே தவிர ஒரு இடத்தில் உட்கார்ந்து அறிக்கை விட்டுக் கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டை ஆள தகுதியற்றவர் நாங்க சொல்ல வரோம்.
ம்
தலைவன் என்பதற்கு எடுத்துக்காட்டே அதுதானங்க. மக்களோட மக்களா இருக்கட்டும், கிரவுண்டோட கிரவுண்ட்ல வேலை பார்க்கட்டும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் நீங்க எடுத்துக்கோங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட அம்பேத்கரை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு மேடையில ஆதவ் அர்ஜுனா கூட நிறைய பேசுறாரு, அம்பேத்கரை பத்தி பேசுறாரு, பெரியாரை பத்தி பேசுறாரு. நான் உண்மையிலே சொல்றேன், தாவேக்காவினுடைய இளைஞர்கள் என்ன மாதிரியான அரசியல் புரிதலோட இருக்கிறாங்க.
திருவளவன், இப்ப நீங்க கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க, அந்த அரசியல் பக்குவப்படாத இளைஞர்களாக இருக்கிறார்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த மன்னிக்கணும், தாவேக்காவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இன்னும் பக்குவப்படலை, அவங்களுக்கு இன்னும் அரசியல் பக்குவப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. திரு எழிலன், டாக்டர் எழிலன் அவர்கள் பேசுகின்ற போது இந்த விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அவங்கள தற்குறின்னு சொல்லக்கூடாது, அதற்கான பொறுப்பு நம்ம கிட்டையும் இருக்கு, அவர்களை வந்து நாம தான் தவற விட்டுட்டோம், அவர்கள் இந்த தவறு செஞ்சிருக்கோம், இன்னும் அவங்கள பக்குவப்படுத்தி கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாரு. இந்த கேள்விக்கான பதிலா, நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலா இதை எடுத்துக்க முடியாதா? கேட்கல.
கேக்குதுங்களா?
ஆ கேட்குதுங்க. ஆ கேக்கு ஆ கேக்கு ம் பேசலாம் சார்.
ஹலோ,
ம்
இல்ல அண்ணன் ஒருத்தர் தாவேக்காவினுடைய கட்சியை சார்ந்த ஒரு அண்ணன் சொன்னாரு, இந்த நிகழ்ச்சியை வந்து டூ கே கிட்ஸ் பாக்குறாங்க, நாளை பின்ன நான் நீங்க எல்லாம் எங்களுக்கு கூட்டணி வருவீங்க, நாங்கெல்லாம் அதை பாக்கணும்னு சொன்னாரு.
ம்
வருவீங்கன்னு சொல்ல வந்தா மரியாதையா இருக்கணுன்ற.
ஆனா
ஆ
ஆஹ் வந்தா அதான் அதான் வந்தா மரியாதை இருக்குன்னு சொன்னீங்க, ரைட்டு.
ம்
ஆனால் அதே டூ கே கிட்ஸ்ட போய் நீங்க கேட்கணும், என்ன கேட்கணும்னா, தமிழ்நாட்டுல இலவசமாக பேருந்தை விட்டு மகளிருக்கான அனைத்து வசதிகளையும் செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க போவீங்களா? தமிழ்நாட்டுல பேருந்துகளை பற்றின புரிதலே இல்லாத தமிழகத்திலே தமிழகத்திலே தமிழகத்தில பேருந்து
எழுபத்தஞ்சு வருஷமா பஸ் டிக்கெட் கூட வாங்கறதுக்கு வக்கீலாத மாதிரி மக்களை வச்சிருக்கிறது நல்லதா? அப்போ அதுவும் எல்லாம் எல்லா பஸ்லயும் கொடுக்குற
இல்ல
பேருந்தை பற்றி
மாதிரி வெறும்
இல்ல, இலவச
கொஞ்சம் கூட புரிதல்
பிங்க் பஸ்
பஸ்ன்றது அதெல்லாம் சும்மா
இல்லாத
மட்டும்தான்.
ஏமாத்து வேலை, ஃப்ராடு, அது
டீலக்ஸ் பஸ்ல ஏறி ஃப்ரீயா போக முடியுங்களா?
இலவச பஸ் இல்லைங்க.
திருட்டுத்தனம் அதெல்லாம்.
டீலக்ஸ் பஸ்ல ஏற முடியுங்களா?
இல்ல அது என்ன பஸ்
ஏத்துவீங்களா முதல்ல?
சார்
விட்டுருக்காங்க அதெல்லாம்?
பதறாதீங்க பதறாதீங்க
இதெல்லாம் வந்து
ஆ,
இதெல்லாம் இது
இந்த
பதறாதீங்க
ஆ ஒரு
பொதுமக்களை
அப்படியெல்லாம் நான்
டிக்கெட் கொடுக்கிற
ஒரு
சொல்ல
விதம்னு ஒண்ணு
நிமிஷம்.
எங்க பொதுமக்களை
இருக்கு.
இலவச பஸ் இல்ல,
அவமதிக்கிறாங்க.
எழுபத்தஞ்சு
ஒண்ணு இல்ல
பதறாதீங்க
வருஷமா
எத்தனையோ
பதறாதீங்க
மக்களை ஒரு பஸ்
அப்பாவி ஏழை மக்கள் அந்த
பதறாதீங்க.
டிக்கெட்
இல்ல இல்ல
பேருந்துகளை பயணம்
கூட வாங்க முடியாத அளவுக்கு தான்
இது இல்ல,
செய்து
வச்சிருக்கு அந்த
இது இந்த வேலையெல்லாம்
ஹலோ
அரசாங்கம்.
ஒரு
இந்த பேருந்து பயணங்கள்
பார்க்கக்கூடாது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஒரு
எங்களை அன்றாட
எல்லாரும் இல்லை இல்லை
ரெண்டு ரூபா கொடுத்து
செலவுகளை
ஏங்க இது
டிக்கெட் வாங்க முடியாத அளவுக்கு தான் அரசாங்கம் வச்சிருக்கு.
காப்பாற்றப்படுதுன்னு சொல்றாங்க.
இல்லை எல்லாரும் எல்லாரும் பேசினா யாரும் கேட்க முடியாது.
ஒரு பொதுமக்களை, அதாவது ஏழை மக்களை அவமதிக்கிறாங்க இவங்க எல்லாரும்
தயவுசெய்து.
யார் நாங்க
சேர்ந்து.
ரைட்.
அவமதிக்கிறோமா?
ஏழை மக்களை அவமதிக்கிறாங்க, ஏழை மக்களை
ஓசியில போறேன்னு உங்க அமைச்சர் தாங்க சொன்னார், முன்னாள் அமைச்சர்.
இல்ல,
அவமதிக்கிறாங்க.
சரி சரி சரி
இதே பொன்முடி தான்
ஹலோ
சரி,
ஓசியில போறேன்னு உங்க முதலமைச்சர், உங்க
சொன்னாரு, இது
அண்ணா, ஹலோ.
முன்னாள் அமைச்சர் தான் சொன்னாரு.
பொன்முடி தான்
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
பொன்முடி பேசுறதே தப்புன்னு சொல்லிட்டாங்களே,
சொன்னாரு, ஓசி ஓசின்னு
ஒரு
தப்புன்னு
எப்படி சொல்லிட்டு தான்
பொன்முடி தான்
சொல்லிட்டாரு,
மறுபடியும் இப்ப போஸ்டிங்
சொன்னாரு,
தப்புன்னு சொல்லிட்டாரு.
கொடுத்துக்கிறாங்களே, இப்ப
ஒரு
பொன்முடி தான் சொன்னாரு.
மறுபடியும் போஸ்டிங் கொடுக்குறாங்களே, அப்படி பேசுறவங்களுக்கு மறுபடியும் கூட்டு போஸ்டிங் கொடுப்பீங்க.
சரி சரி ஒரு நிமிடம் ஒரு நிமிடம். லோகேஷ் ப்ளீஸ். திருவளவன் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
இல்ல நான் பேசிக்கிறேன், நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறேன். அடுத்து அவங்க பேசட்டும், அடுத்து அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிட்டோம், ஒன்றும் மாற்று கருத்து இல்ல.
ஆ நிச்சயமா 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 நீங்கள் பேசுங்க. ஆ
இல்ல நம்ம என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில பேருந்துகளை பற்றி பேருந்து வசதிகளை பற்றி கொஞ்சம் கூட புரிதலே இல்லாத தாவேக்காவினுடைய தொண்டர்களிடம் போய் இதை சொல்லணும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு
ஐயா, இந்த நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்ப எங்களுக்கு வந்து புரிதல் இல்லைன்ற மாதிரி விமர்சனம் வைக்காதீங்க. நீங்களும் இளைஞர் தான், இளைஞர் இளைஞர் மாதிரி பேசணும்.
இல்லைங்க, நான் புரிதல் இல்லைன்னு சொல்ல வரலங்க, புரி புரிதல் இல்லை என்று தாவேக்காவின் புரிதல்
நீங்க சக இளைஞர்களை அசிங்கப்படுத்துறீங்க, இது ரொம்ப தப்பு, அது ரொம்ப தப்பு.
இல்ல, இவங்க பொதுமக்களை
புரிதல் இல்லை என்று சொல்லலைங்க, புரிதல்
சக இளைஞர்களை ரொம்ப
அசிங்கப்படுத்துறாங்க,
இல்லைன்னு சொல்லல, புரிதல் இல்லைன்னு
அசிங்கப்படுத்தாதீங்க
ஏழை மக்களை. சார்,
சொல்லலைங்க,
சார்.
அப்பாவி கிராம
உங்க உங்க மந்திரி
புரிதல்
குக்கிராமத்துல போய் பாருங்க சார்,
தான் சார் அசிங்கப்படுத்தினாரு, உங்க
புரிதல் இல்லை என்று நான் சொல்லவில்லை,
இலவச பஸ்ல எவ்வளவு
மந்திரி தான்
சரி,
இல்ல
புரிதல் இல்லை என்று
அசிங்கப்படுத்தினாரு,
ஒரு
நான்
கஷ்டப்படுறாங்கன்னு பேசுங்க.
ஒவ்வொருவராக பேசு.
சொல்லவில்லை.
உங்க மந்திரி தான்
ஓசி பஸ்ன்னு சொன்னானே
ஓசி
அசிங்கப்படுத்துறாங்க, இப்ப வரைக்கும்
அவன்
சரி
சொன்னா தவறுதான்,
அசிங்கப்படுத்துறாங்க.
துணை பொதுச் செயலாளர் தான்
ஆயிரம் ரூபாய் வாங்குனீங்களே,
அதனால அந்த திட்டம்
சொன்னாரு.
சரி,
அம்மாக்கும் ஆயிரம் ரூபாய்
தவறாயிடுமா?
ஒவ்வொரு
அந்த திட்டம் தவறாயிடுமா?
பொண்ணுக்கும் ஆயிரம் ரூபாய்ன்னு சொன்னது யாரு?
சரி,
அந்த திட்டம் தவறாயிடுமா?
அம்மாக்கும் ஆயிரம் ரூபாய் பொண்ணுக்கும் ஆயிரம் ரூபாய்ன்னு சொன்னது யாரு?
இல்லை
அந்த
ரீசார்ஜ் பண்ணி
இது தவறு
திட்டம் தவறாயிடுமா?
பேசிக்கோங்கன்னு சொன்னது யாரு?
தவறு சரிங்கிறது
புரிதல் இல்லை என்று நான்
நாங்களா
விஷயம் வாத்துக்குள்ள போக
சொல்லவில்லை.
நீங்களா?
வேண்டாம். தயவு செய்து இலவசங்கள் இல்லை, மக்களுக்கு மக்களுக்கு என்ன வேண்டும் வேண்டாம் என்பதை அரசு நிர்மாணிக்கிறது, தீர்மானிக்க.
அந்த திட்டம் தவறாயிடுமா?
அது நீங்க திருவளவன், நீங்க அது தொடர்பான உங்களது இந்த விஷயங்கள்.
ஆமா, மக்களுக்கு என்ன வேண்டும் என்று அரசு தீர்மானிக்குது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த டூ கே கிட்ஸுகளை இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு ஓப்பனாவே ஒரு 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 பேட்டியில ஒரு ஒரு நண்பர் சொல்றாரு, இன்னைக்கு நாங்க ஸ்டாலின் வந்தா நாங்க அடிப்போம், உதயநிதி ஸ்டாலின் வந்தா நாங்க அடிப்போங்கிறாங்க.
ம் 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 ம்
இதெல்லாம் எந்த மாதிரியான மனநிலைகளை இளைஞர்கள் மத்தியிலே ஒரு ஆரோக்கியமான அரசியலை விதைக்காமல் ஒரு வன்முறை வாய்ந்த ஒரு அரசியலை விதைக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கட்சி அடுத்த தலைமுறைகளுக்கு என்ன சொல்ல வருது?
ம் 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 சரி,
இன்னைக்கு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு தாவே இன்னைக்கு
நீங்க கடந்த கடந்த கால வரலாறு அரசியல்லாம் கொஞ்சம்
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
இன்னைக்கு
பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
லோகேஷ் ப்ளீஸ், அவர் ஆன்லைன்.
இன்னைக்கு இன்னைக்கு தவெகவை சார்ந்த தொண்டர்கள் நான் சவால் விட்டு சொல்றேங்க, இன்னைக்கு தவெகவை சார்ந்த தொண்டர்கள் இடஒதுக்கீட்டை பத்தி, ரிசர்வேஷனை பத்தி, what is what is reservation, reservation என்றால் என்ன, ரிசர்வேஷன் யார் யாருக்கெல்லாம் எவ்வாறாக கொடுக்கப்பட வேண்டும், இந்த டாபிக்கை ஒரு இருபது நிமிஷம் பேசிட்டா நான் பொது வாழ்விலிருந்து விலகவே தயாருங்க.
ம் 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 ம்
அப்ப தயவுசெய்து இப்பயே விலகிடுங்க.
ரிசர்வேஷனை பத்தின புரிதல் என்ன?
நான் இப்ப ஸ்பாட்ல இருபது நிமிஷம் இல்லை
சார் சார் இல்லை இல்லை
தாவேக்காவினோட இளைஞர்களுக்கு
ரெண்டு மணி நேரம் கூட பேசுவேன்.
சரி, வேண்டாம் வேண்டாம்.
ரிசர்வேஷனை பற்றி
நான் ரெண்டு மணி நேரம் பேசுவேன்.
ஒரு நிமிஷம், ஒரே
புரிதல் என்ன?
உங்களால் பேச முடியுமா?
இல்லை
தாவேக்காவினுடைய இளைஞர்களுக்கு அம்பேத்கரை பற்றின புரிதல் என்ன? தாவேக்காவினுடைய இளைஞர்களுக்கு தந்தை பெரியார் பற்றின
தயவுசெய்து வா
இல்லை திருவளவன்,
புரிதல் என்ன? நான் கேட்கிறேங்க,
பொது வாழ்க்கையில விலகுறேன்னு சொல்லிடுங்க.
இல்லை
நான்
நீங்க
ஒரு நிமிஷம்.
கேட்கிறேங்க, நான் கேட்கிறேன்.
திருவளவன் திருவளவன் திரு திருவளவன் ஒரு நிமிஷம்.
விஜய் சொல்றாருங்க, நடிகர் விஜய் சொல்றாரு, இல்ல நடிகர் விஜய் சொல்றாரு, இல்ல ஒரே ஒரு ஒரே ஒரு நடிகர் விஜய் சொல்றாருங்க.
திருவளவன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம்.
நான் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிக்கிறேன், ஒரே கடைசியான பாயிண்ட்.
ம்
நடிகர் விஜய் சொல்றாரு, தந்தை பெரியாரை நாங்கள் முற்று முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் கடவுள் மறுப்பு என்கின்ற கொள்கையை மட்டும் தந்தை பெரியாரிடம் நாங்கள் அப்புறப்படுத்துவோம் என்று சொல்றார். இது
ம்
அந்த வார்த்தை தப்பான
எவ்வளவு பெரிய ஒரு
ஏங்க,
வார்த்தை.
போலித்தனமான ஒரு
அண்ணா
அந்த வா
கொள்கை.
தாங்க முத முதல்ல சொன்னாரு,
அப்புறப்படுத்துறோம்னு சொல்லவே இல்லை.
கடவுள் நம்பிக்கையை
ஒன்றே குலம் ஒருவனே
சரி,
கடவுள் நம்பிக்கையை மட்டும் நாங்கள் துடை
தேவன் அண்ணா.
நான் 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 சார் திருவளவன் ஒரு நிமிஷம்.
தெரிகிறோம் என்று சொல்றாருங்க. கடவுள் நம்பிக்கை ஏங்க சொல்லுங்க.
திருவ திருவளவன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உங்களுடைய பாயிண்ட்டில் சில கிளாரிஃபிகேஷன் தான் நீங்கள் பேசுங்க. நான் சொல்ல என்னென்னா, இப்போ சமூக நீதி பற்றி அவர்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கான கேள்விகள் நீங்கள் களத்திலிருந்து பார்க்கிறீர்களா அல்லது உங்களுடைய கேள்விகளாக நீங்கள் வைக்கிறீர்களாங்கிறது உங்களை பொறுத்தது. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, பொத்தாம் பொதுவாக ஒட்டுமொத்தமாக அனைவருக்குமான அந்த கேள்விங்கிறது வந்து யாருக்குமான அடிப்படை புரிதலே இல்லை அப்படிங்கிறத அதை நோக்கி ஜெனரலைஸ் பண்ணுறதுங்கிறது சரியான கேள்வியா?
இல்லை, அவர் எப்படி கேட்டிருக்கணும்னு சொன்னா,
நான் ஒட்டுமொத்தமாக தவெகவை நான் குறை
அதான்
தலைவர் விஜயை பேச சொல்லுங்க, பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை பேப்பர் இல்லாமல் பேச சொல்லுங்க, அப்படி கேட்டிருக்கணும் அவர்.
சொல்லவில்லை. ஒட்டுமொத்தமாக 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 தவெகவை குற்றம் சொல்லுவது என்பது எங்களுக்கு நோக்கம் கிடையாது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க.
சரி,
தவெக தொண்டர்கள் சில விஷயத்தை மாற்றிக்கொண்டால் வளரும் தலைமுறைகளுக்கான அரசியலை, மிக ஜனநாயக அரசியலை,
ரைட் ரைட் ரைட்,
அப்படி சொல்லுங்க.
மிக நேர்த்தியான அரசியலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் செல்லுங்க. நாங்களும் அதை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம் சொல்றோம்.
நல்லது நல்லது.
அடுத்த தலைமுறையை நீங்க சரியா வழி நடத்துங்க, நாங்களும் உங்களை வாழ்த்து கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய அரசியலில் மிகப்பெரிய பிழை இருக்கிறதுன்னு சொல்லுகிறோம்.
நாங்களும் நாங்களும் உங்களுடன் நாங்களும் உங்களுடன் வருவோம் அப்படிங்கிறீங்களா?
இல்ல வர்றதுக்கு எங்க அதைத்தான் நான் சொல்றேன். ஏதாவது ஒண்ணு இருந்தா வருவோம், எதுவுமே இல்லாத இருப்ப நாங்க எங்க வரணும்?
சரி சரி சரி,
ஏதாவது ஒரு அடிப்படை புரிதல் இருந்தா நாங்க வருவோம்.
என்ன இருக்கு என்ன இல்லைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பேசுவீங்க.
நல்லது நல்லது.
தமிழ்நாட்டை தமிழ்நாட்டிற்கான வளர்ச்சி திட்டங்களை தவெக முன் முன்னிறுத்தி வருகிறது என்று சொன்னால் நாங்கள் அதை ஆதரிப்போம். அதுல எந்த விதமான எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழர் ஆட்சியை பற்றியும் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத தாவேக்காவிற்கு நாங்க எவ்வாறு நாங்க ஆதரவு தெரிவிக்க முடியும்? நீங்க தான் அதை சொல்லணும்.
சரி, ரைட்.